வணக்கம், welcome to AJC ACADEMY. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ பொதுத்தமிழில் குறில் நெடில் வேறுபாடு, ஸோ அந்த Topic பற்றி தான் வந்து இந்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிளாஸ்க்கு வந்து போகலாம். ஸோ குறில்னா வந்து என்ன, நெடில்னா வந்து என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உயிரெழுத்துக்களை பற்றி வந்து தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த குறில்னா வந்து என்ன, நெடில்னா வந்து என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ உயிரெழுத்துக்கள் வந்து என்னென்ன அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, இந்த 12 எழுத்துக்களை தான் நம்ம எப்படி சொல்கிறோம்னா உயிரெழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இந்த உயிரெழுத்துக்களை தான் வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து குறில் எழுத்துக்களாகவும் இன்னொன்று வந்து நெடில் எழுத்துக்களாகவும் ரெண்டு வகையாக வந்து இந்த உயிரெழுத்துக்களை தான் வந்து பிரிக்கிறாங்க. அப்போ குறில் உயிரெழுத்துக்கள்லாம் வந்து எது, நெடில் உயிரெழுத்துக்கள்லாம் வந்து எது அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ குறில் எழுத்துக்கள்லாம் வந்து என்னென்னு பார்த்தோன்னா அ, இ, உ, ஏ, ஓ, இதெல்லாம் தான் என்னென்னு பார்த்தோன்னா குறில் உயிரெழுத்துக்கள். அதுக்கப்புறம் நெடில் எழுத்துக்கள்லாம் என்னென்னு பார்த்தோன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, இதெல்லாம் வந்து நெடில் எழுத்துக்கள். ஸோ அப்போ இந்த உயிரெழுத்துக்கள் 12 தான் வந்து குறில் எழுத்துக்களாகவும் நெடில் எழுத்துக்களாகவும் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ அப்போ குறில் எழுத்துக்கள்லாம் வந்து என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்தாச்சு. அதே மாதிரி நெடில் எழுத்துக்கள்லாம் வந்து என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்தாச்சு. அது ஏன் வந்து குறில் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இந்த 5 எழுத்துக்களை வந்து ஏன் வந்து நம்ம குறில் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோன்னு பார்த்தோன்னா, குறைஞ்ச முயற்சியோடு நம்ம வந்து ஒலிக்குது. அதே மாதிரி அதை ஒலிக்கிறதுக்கு நேரமும் பார்த்தோன்னா குறுகிய நேரம் மட்டும்தான் எடுத்துக்குது. அதாவது மாத்திரை அப்படின்னு வந்து சொல்வோம். மாத்திரை அப்படின்றது என்னது, உச்சரிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ நேரம் வந்து எடுத்துக்கிறது அப்படின்றத நம்ம வந்து சொல்கிறோம் மாத்திரை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ அந்த குறைஞ்ச மாத்திரை அளவுக்கு தான் வந்து குறைஞ்ச நேரத்தில் அந்த எழுத்துக்கள் வந்து ஒலிக்குது. அதே மாதிரி அதோட ஒலிக்கக்கூடிய முயற்சி வந்து பார்த்தோன்னா ரொம்ப கடினமாக இல்லாமல் ஈஸியாக வந்துருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒலிக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா குறில் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அப்போ இந்த 5 தான் வந்து என்னென்னு பார்த்தோன்னா குறில் எழுத்துக்கள். ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னா அதனால தான் இவன் வந்து குறில், அதாவது குறில்னா குறுகிய எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தோன்னா நெடில் எழுத்துக்கள். இந்த 7 எழுத்துக்கள், இந்த 7 எழுத்துக்கள் தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எழுத்துக்களை வந்து ஒலிக்கிறதுக்கு பார்த்தோன்னா முயற்சி வந்து கொஞ்சம் நிறைய முயற்சி வந்து தேவைப்படுது. ஆ, இ, உ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்ம வந்து சொல்கிறனால அதே மாதிரி டைமும் வந்து பார்த்தோன்னா நிறைய டைம் வந்து எடுத்துக்குது. அப்போ கொஞ்சம் டைமும் நம்ம வந்து ஆ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் முயற்சியோடு இருந்துச்சுன்னா அது வந்து குறில் எழுத்துக்கள். ஆ, ஈ அப்படின்னு சொல்லி அது வந்து ரொம்ப வந்து நிறைஞ்ச முயற்சியும் நிறையா முயற்சியும் நிறைய நேரமும் எடுத்துக்கிடுச்சுன்னா அதை வந்து நம்ம எப்படி சொல்கிறோன்னா நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அது வந்து அந்த நெடில்னா நீண்ட எழுத்துக்கள் அப்படின்றது வந்து அர்த்தம். ஸோ இதுதான் வந்து குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். ஸோ அப்போ அந்த குறில் எழுத்துக்கள் எப்படி வந்து உயிர் எழுத்துக்களை நம்ம வந்து குறில் எழுத்தாகவும் நெடில் எழுத்தாகவும் வந்து பிரிக்கிறோமோ அதே மாதிரி உயிர்மை எழுத்தையும் வந்து நம்ம குறில் எழுத்தாகவும் நெடில் எழுத்தாகவும் வந்து பிரிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படின்றதுன்னு பார்த்தோன்னா, ஸோ இது இந்த உயிர்மை எழுத்துக்களை வந்து கா, உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து காக்கா, கிக்கி, கு, காங்கா, சானா இதெல்லாமே வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். ஸோ காக்கா, கிக்கி, கு இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா உயிர்மெய் எழுத்துக்கள். அப்போ அதில் வந்து குறில் எழுத்துக்களாகவும் நெடில் எழுத்துக்களாகவும் வந்து பிரிக்கிறாங்க. அப்போ கா அப்படின்றது குறில் எழுத்து, கா அப்படின்றது நெடில் எழுத்து. அதே மாதிரி கி அப்படின்றது குறில் எழுத்து, கீ அப்படின்றது நெடில், கு அப்படின்றது குறில், கூ அப்படின்றது நெடில். ஸோ அப்போ இந்த குறில் நெடில் அப்படின்றது இந்த எதை சார்ந்து வரும்னு பார்த்தோன்னா, எந்த எழுத்துக்களை சார்ந்து வரும்னு பார்த்தோன்னா உயிரெழுத்துக்களை சார்ந்தும் உயிர்மெய் எழுத்துக்களை சார்ந்தும் தான் இந்த குறில் நெடில் எழுத்துக்களை வந்து நம்ம பிரிக்கிறோம். ஸோ அப்போ குறில் எழுத்துக்கள்னால் வந்து என்ன, நெடில் எழுத்துக்கள்னால் வந்து என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வேறுபாடு தெரிஞ்சிச்சுன்னா இது ரிலேட்டடான சொற்கள்லாம் வந்துருக்கு. அந்த சொற்கள்லாம் வந்து பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இப்போ இந்த சொற்கள்லாம் வந்து என்ன அப்படின்றது வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோன்னா இது வந்து குறில் எழுத்துக்கள். இந்த பக்கம் இருக்கிறது பூரா வந்து குறில் எழுத்துக்கள், இந்த பக்கம் இருக்கிறது நெடில் எழுத்துக்கள். ஸோ அப்போ பல், பால். அப்போ பல் அப்படின்றது குறில், பால் அப்படின்றது நெடில். அப்போ பல் அப்படின்றது அதுக்கு நம்மளுக்கு கொஷின் வந்து எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தோன்னா பொருள் வேறுபாடு அறிதல் மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ இப்போ இந்த பல் அப்படின்னு கொடுத்துட்டு இதோட பொருள் என்ன, பால் அப்படின்றதுக்கு இதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் வந்து பொருள் வேறுபாடு அறிக அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால அந்த பொருளோடு தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. அப்போ பல் அப்படின்றது எதை குறிக்குது? பற்களை வந்து குறிக்குது. பால் அப்படின்றது பிரிவு, ஆண் பால் பெண் பால் அப்படின்றது பிரிவு. அதே மாதிரி உணவை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா குறில் நெடில் வந்து குரல், கூறல். அப்போ குரல் அப்படின்றது ஒலி, கூறல் அப்படின்றது கூந்தல் இல்லாட்டி ஒரு மீன் வகை அப்படின்றது பொருள். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வந்து நிதி, நீதி. நிதி வந்து பார்த்தோன்னா அதுக்கு பொருள் வந்து பணம், நீதிக்கு வந்து நியாயம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அடுத்து நிலம், நீளம். ஸோ நிலம் அப்படின்றது இங்கே பார்த்தோன்னா முதல் எழுத்து வந்து நீ, அது வந்து குறில். இதில் பார்த்து நீளத்தில் வந்து பார்த்தோன்னா நீ வந்து நெடில். அப்போ அதுதான் வந்து குறில் நெடில். ஸோ இந்த குறில் நெடில் டாப்பிக்கை வந்து எதோட நம்ம ரிலேட் பண்ணி படித்தா ஈஸியாக இருக்கும்னு பார்த்தோன்னா லகர நகர ரகர வேறுபாடு இருக்குல்ல, ஸோ அந்த டாப்பிக்கோட வந்து சேர்த்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ அந்த இதையும் நம்ம அடுத்த கிளாஸில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த டாப்பிக்கும் அந்த டாப்பிக்கும் நீங்கள் வந்து கம்பைன் பண்ணி படிக்கும் போது இன்னும் யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கும். ஸோ அப்போ நிலம் அப்படின்றதுக்கு பொருள் என்னது? பூமி. நீளம் அப்படின்றது நிறம். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா படம், பாடம். படம் அப்படின்றது குறில், பாடம் அப்படின்றது நெடில். அப்போ படத்துக்கு பொருள் வந்து பார்த்தோன்னா திரைப்படத்தை குறிக்கும், வரைபடத்தை குறிக்கும். அதுக்கப்புறம் பாடம் வந்து பார்த்தோன்னா கற்றல், கற்பித்தல், அதெல்லாம் வந்து பாடம். நெக்ஸ்ட் வந்து குடி, கூடி. குடி அப்படின்றது பருகு இல்லாட்டி அருந்து, கூடி அப்படின்றது ஒன்று சேர்தல். நெக்ஸ்ட்டு கதை, காதை. கதை அப்படின்றது போர்க்கருவி, உண்மை இல்லாட்டி கற்பனை நிகழ்வு. நெக்ஸ்ட்டு காதை அப்படின்றது காப்பியத்தின் பெரும் பிரிவு. அடுத்து படு, பாடு. படு அப்படின்றது இளைப்பாறுதல், குளம் அப்படின்ற பொருள், ரெண்டு பொருள் வந்துருக்கு. பாடு அப்படின்றது பாடுதல், வேலை அப்படின்னு சொல்லி ரெண்டு பாடு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சிலை, சீலை. சிலை அப்படின்றது சிற்பத்தை குறிக்கும், சீலை அப்படின்றது திரை சீலை இல்லாட்டி துணியை வந்து குறிக்கும். அடுத்து பார்த்தோன்னா புட்டு, பூட்டு. புட்டு அப்படின்றது உணவுப் பொருள், பூட்டு அப்படின்றது பாதுகாப்பு கருவி.
நெக்ஸ்ட்டு பனை, பானை. பனை அப்படின்றது ஒரு வகை மரம், பானை அப்படின்றது மட்கலன். நெக்ஸ்ட்டு மடம், மாடம். மடம் அப்படின்றது தங்குமிடம், குணம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள் வந்து குறிக்குது. மாடம் அப்படின்றது வீட்டின் மாடி பகுதி. அடுத்து முட்டை, மூட்டை. முட்டை அப்படின்றது கோழி முட்டையை வந்து குறிக்கும், இல்லாட்டி வேறு ஏதாவது பறவைகளோட முட்டையை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட்டு மூட்டை அப்படின்றது மூடை, பொதி அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு சதம், சாதம். சதம் அப்படின்றது 100, சாதம் அப்படின்றது சோறு. பழம், பாலம். பலம் அப்படின்றது வலிமை, பாலம் அப்படின்றது ஆற்றுப்பாலம். நெக்ஸ்ட்டு எரி, ஏரி. எரி அப்படின்றது வீசுறது, ஏரி அப்படின்றது மேலே ஏரி. அடுத்து வந்து பார்த்தோன்னா நகம், நாகம். நகம்னா விரல் நுனியில் உள்ள கெட்டியான பகுதி. ஸோ வந்து அந்த நகத்தை தான் நகம், விரல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இதுதான் நகம் சொல்கிறோம். நாகம் அப்படின்றது ஒரு வகை பாம்பு. அடுத்து நடு, நாடு. நடு அப்படின்றது ஊன்றுறது, ஏதாவது நட்டு வைக்கிறது இல்லாட்டி ஊன்றுறது. நெக்ஸ்ட்டு நாடு அப்படின்றது விரும்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா கடை, காடை. கடை அப்படின்றது அங்காடி, காடை அப்படின்றது ஒரு வகை பறவை. அடுத்து விடு, வீடு. விடு அப்படின்றது அறிக்கை விடுதல், விட்டு விடுதல் அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள். வீடு அப்படின்றது இல்லம். அடுத்து சுடு, சூடு. சுடு அப்படின்றது சுடுதல், சூடு அப்படின்றது தீக்காயம். அடுத்து கலை, காளை. கலை அப்படின்றது பயிரல்லாத தாவரம். ஸோ வந்து களை செடிகள்லாம் வந்துருக்குல்ல, ஸோ அதான் வந்து அந்த கலை. அதுக்கப்புறம் காளை அப்படின்றது ஆண் மாடு. நெக்ஸ்ட்டு குடம், கூடம். குடம் அப்படின்றது மட்குடம், கூடம் அப்படின்றது வீட்டின் மையப்பகுதி. அடுத்து சட்டை, சாட்டை. சட்டை அப்படின்றது ஆடை, சாட்டை அப்படின்றது மரத்தால் செய்யப்பட்ட கருவி. அடுத்து பணம் அப்படின்றது பணம், பானம். பணம் அப்படின்றது பருமை, பானம் அப்படின்றது பானகம். அடுத்து நரை, நரை, நாரை. நரை வந்து வெளுப்பு முடி, நாரை வந்து ஒரு வகை நீர்ப்பறவை. அடுத்து கரம், காரம். கரம் அப்படின்றது கை, காரம் அப்படின்றது அறுசுவைகளில் ஒன்று. அடுத்து குண்டு, கூண்டு. குண்டு அப்படின்றது பருத்த அப்படின்றதும் வெடிகுண்டை வந்து ரெண்டு பொருளை வந்து குறிக்குது. கூண்டு அப்படின்றது அடைத்து வைப்பது. நெக்ஸ்ட்டு மதம், மாதம். மதம் அப்படின்றது சமயம், மாதம் வந்து ஒரு கால அளவு. அடுத்து வடை, வாடை. வடை அப்படின்றது பலகாரம், வாடை அப்படின்றது குளிர்காற்று. அடுத்து மனம், மானம். மனம் அப்படின்றது உள்ளம், மானம் அப்படின்றது பெருமை கேடு. நெக்ஸ்ட்டு எடு, ஏடு. எடு அப்படின்றது பெறுதல், ஏடு அப்படின்றது நூல், புத்தகத்தை வந்து குறிக்குது. நெக்ஸ்ட்டு பதம், பாதம். பதம் அப்படின்றது பக்குவம், பாதம் அப்படின்றது காலின் அடிப்பகுதி. அடுத்து எரி, ஏரி. எரி அப்படின்றது நெருப்பில் இடு, ஏரி அப்படின்றது நீர்நிலை. நெக்ஸ்ட்டு கல், கால். கல் அப்படின்றது படி, கால் அப்படின்றது உடல் உறுப்பு.
அடுத்து தண்டு, தாண்டு. தண்டு அப்படின்றது தாவரத்தின் ஒரு பகுதி, தாண்டு அப்படின்றது குதி இல்லாட்டி தாவு. நெக்ஸ்ட்டு வனம், வானம். வனம் அப்படின்றது காடு, வானம் அப்படின்றது ஆகாயம். அடுத்து கலை, காலை. கலை அப்படின்றது ஆண்மான் இல்லாட்டி கல்வியை வந்து குறிக்கும். காலை அப்படின்றது பொழுது, விடியலை வந்து குறிக்குது. நெக்ஸ்ட்டு குடை, கூடை. குடை அப்படின்றது வெயில் மழையிலிருந்து பாதுகாக்கப்படும் பொருள். குடை நம்ம வந்து பிடிக்கக்கூடிய ஒரு குடை. கூடை அப்படின்றது பிரம்பு முதலியவற்றால் பின்னப்படும் களம். நெக்ஸ்ட்டு அணி, ஆணி. அணி அப்படின்றது அணிகலன் இல்லாட்டி அழகை வந்து குறிக்கும். ஆணி அப்படின்றது எல்லை இல்லாட்டி எழுத்தாணியை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட்டு மலை, மாலை. மலை அப்படின்றது உயரமான நிலப்பகுதி, மாலை அப்படின்றது பூமாலை. அடுத்து கற்று, காற்று. கற்று அப்படின்றது கற்றல், அறிவு அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள். காற்று அப்படின்றது வளிமண்டலம். அடுத்து நிலம், நீளம். நிலம் அப்படின்றது பூமியின் மேற்பரப்பு, நீளம் அப்படின்றது நிறம், தூரம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள் வந்துருக்கு. அடுத்து வண்டு, வாண்டு. வண்டு அப்படின்றது ஒரு பூச்சி இனம், வாண்டு அப்படின்றது குறும்பு குழந்தைகள். நெக்ஸ்ட்டு தொடு, தோடு. தொடு அப்படின்றது தொட்டு பார்த்தல், தோடு அப்படின்றது அணிகலன். நெக்ஸ்ட்டு குகை, கூகை. குகை அப்படின்றது பாறைகளில் உள்ள இடைவெளி, கூகை அப்படின்றது ஆந்தை இல்லாட்டி கோட்டானை வந்து குறிக்கும். அடுத்து கொடு, கோடு. கொடு அப்படின்றது தருதல், கோடு அப்படின்றது நேராக வரைதல். நெக்ஸ்ட்டு அவல், ஆவல். அவல் அப்படின்றது தட்டையான அரிசி, ஆவல் அப்படின்றது விருப்பம், ஆர்வம். அடுத்து பட்டு, பாட்டு. பட்டு அப்படின்றது பட்டாடையை வந்து குறிக்குது, பாட்டு வந்து பாடல், கவிதையை வந்து குறிக்கும். அடுத்து அறம், ஆரம். அறம் அப்படின்றது கதவு, குகையை வந்து குறிக்கும். ஆரம் அப்படின்றது மாலை, சந்தனத்தை வந்து குறிக்குது. அடுத்து முடி, மூடி. முடி அப்படின்றது மலையின் உச்சி, கூந்தல் அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருளும். மூடி அப்படின்றது பாத்திரத்தில் பயன்படும் பொருள். நெக்ஸ்ட்டு தனம், தானம். தனம் அப்படின்றது செல்வம், தானம் அப்படின்றது நன்கொடை. அடுத்து சொம்பு, சோம்பு. சொம்பு அப்படின்றது சிறு குவளை, அதுக்கப்புறம் சோம்பு அப்படின்றது பெருஞ்சீரகம். நெக்ஸ்ட்டு தொகை, தோகை. தொகை அப்படின்றது பணம், தோகை அப்படின்றது மயிலின் சிறகு. நெக்ஸ்ட்டு மிதி, மீதி அப்படின்றது மிதி வந்து கால் பதிக்கிறது. அடுத்து மீதி வந்து மிச்சம். நெக்ஸ்ட்டு பரி, பாரி. பரினா குதிரை, பாரினா வள்ளல். அடுத்து தளம், தாளம். தளம்னா இடம், தாளம்னா கைத்தாள கருவி. அடுத்து வரம், வாரம். வரம்னா அருள், வாரம்னா கிழமை. நெக்ஸ்ட்டு உன், ஊன். உன்னா சாப்பிடு இல்லாட்டி புசி, ஊன்னா உணவு.
நெக்ஸ்ட்டு பெட்டி பேட்டி. பெட்டினா பொருட்கள் வைக்கப்படும் பொருள், பேட்டினா நேர்காணல். அடுத்து வசி வாசி. வசினா வாள், வாசினா படி கற்றல். அடுத்து அடி ஆடி. அடினா தாக்கு பாதம். நெக்ஸ்ட்டு ஆடினா ஆடுதல் மாதம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள் வந்துருக்கு. நெக்ஸ்ட்டு கெடு கேடு. கெடுனா அழி, கேடுனா இழிவு. அடுத்து தடி தாடி. தடினா கம்பு, தாடினா மோவாய் முடி. அடுத்து தரம் தாரம். தரம்னா தகுதி, தாரம்னா மனைவி. நெக்ஸ்ட்டு படி பாடி. படினா அளக்க பயன்படும் ஒரு அளவை, பாடினா பாடுதல் படை அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள். நெக்ஸ்ட்டு முட்டு மூட்டு. முட்டுனா தடை தாக்குதல். அடுத்து மூட்டுனா கையில் காலில் இருக்கக்கூடிய மூட்டு, அதே மாதிரி நெருப்பு வை அப்படின்றது பொருள். நெக்ஸ்ட்டு விதி வீதி. விதினா வரி விதித்தல் சட்டம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள். வீதினா தெரு. அடுத்து துண்டு தூண்டு. துண்டுனா துணி பாக்கி அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள். தூண்டுனா ஊக்குவிக்கிறது. அடுத்து அரு ஆறு. அருனா வெட்டுதல், ஆறுனா நதி. அடுத்து கண் கான். கண்ணா உறுப்பு விழி அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள். கான்னா காட்சி பார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள். அடுத்து வலி வாலி. வலினா காற்று, வாலினா கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம் அப்படின்னு சொல்லி பொருள். அடுத்து வலி வாலி. வலினா துன்பம், வாலினா இந்திரன் மகள். அடுத்து வலை வாழை. வலைனா மீன் வலை, வாழைனா இளம்பெண் அப்படின்னு சொல்லி பொருள். நெக்ஸ்ட்டு நசி நாசி. நசினா குறைதல், நாசினா மூக்கு அப்படின்னு சொல்லி வந்த பொருள். படலை பாடலை. படலைனா மாலை, பாடலைனா பாடலை வந்து பொருள். அடுத்து மடு மாடு. மடுனா பொய்கை நீர்நிலை வந்து குறிக்கும், மாடுனா செல்வம் எருது அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள் வந்து குறிக்குது. அடுத்து பொலி போலி. பொலினா அழகு, போலினா சாயல். அடுத்து பெரு பேரு. பெருனா பெரிய, பேருனா பெயர். நெக்ஸ்ட்டு வெள்ளம் வெள்ளம். வெள்ளம்னா இனிப்பு, இந்த வெள்ளம்னா ஓடும் நீர். அடுத்து மரி மாரி. மரினா இரத்தல், மாரினா மழை. அடுத்து கொல் கோல். கொல்னா எடுத்துக்கொள், வாங்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள். இந்த கோல்னா 9 கோள்கள், புறங்கூறல், விண்மீன் அப்படின்னு சொல்லி வந்து பொருள். நெக்ஸ்ட்டு கிரி கீரி. கிரினா மலை, கீரினா விலங்கு. மண் மான். மண்ணா தலைவன், மான்னா விலங்கு.
நெக்ஸ்ட்டு பணம், பானம். பணம்னா காசு, பானம்னா அம்பு. அடுத்து கொடை, கோடை. கொடைனா ஈகை, கோடைனா வெயில் காலம். அடுத்து மறி, மாறி. மறினா தடுத்தல், மாறினா வேறுபடுதல். அடுத்து சிறு, சீறு. சிறுனா சிறுமை, சீருனா பாய்தல். அடுத்து அலி, ஆழி. அலினா அழித்தல், ஆழினா கடல். அடுத்து கனகம், கானகம். கனகம்னா பொன், கானகம்னா காடு. ஸோ இதான் வந்து பார்த்தோன்னா இந்த குறில் நெடில் எழுத்துக்கள் அதோட பொருள் வேறுபாடு. ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இது ரிலேட்டடாக தான் வந்து கொஷின்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து இந்த பொதுத்தமிழில் குறில் நெடில் வேறுபாடு அறிதல் அப்படின்ற இந்த டாப்பிக்கை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ வந்து குறில்னா என்ன, நெடில்னா என்ன, அதில் இருக்கக்கூடிய பொருள் வேறுபாடுலாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத எல்லாம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம இந்த பொதுத்தமிழில் அடுத்த டாப்பிக்கோட உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.